பார்த்துட்டு கிராம எலெக்ஷன்ல வண்டிகள் அறிவிக்கப்படும். கொஞ்சம் நாளைக்கு இறங்கி போட்டுருவாங்க காளைகள். நாளைக்கு இறங்கி போட்டுங்க, இல்லைன்னா மச்சான் நாட்டு வைங்கப்பா. அண்ணே கொஞ்சம் மாட்டை நாட்டு உடனே இடிக்குதாம்னே. நல்லா இழுத்து வச்சு போட்டுங்க. சீட்டு வாங்குறார், வாங்குறாரு கடைசியா. அப்ப பசங்களுக்கு மாடு எப்பவுமே பிடிக்கிறதே இல்லைன்னு சொல்லி கேரளா வந்து பிடிச்சி பார்க்கறதுக்கு
பஸ் அங்கே நிப்பாட்டு. இன்னும் கொஞ்சம் நல்லா பஸ் ஓட விட்டு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் வெண்ணலோடை, மூன்றாவதாக நிலையூர் பிஎல்டி, நான்காவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். நடைபெறுகிற தேன் சிட்டுல இரண்டாவது சுற்று 23 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனாரா, அமர்சிங் கச்சராயரா, தஞ்சை மாவட்டம் வெண்ணலோடையா, டி புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக். ஐயா ஓரமா நின்னுக்கிறீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டிகள். மாடு கவனம், மாடு கவனம், போஸ்ட் மரம் பைக்கு. முதலாவதாக கிழக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். பசினிக்கிறது கவனம் சாரதிகள், பசினிக்கிறது கவனம். ஆகா ஆகா, 23ல 2 3 இருக்கு.
முதமாடு K Pudupatti Nandini hollow block Theni Ambalam Pandiarajan அவர்களுடைய மாடு. பசு பசுகிறக்கு கவனம். தற்பொழுது இரண்டாவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ரைட்டில் உள்ள புரியலா?
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் வெண்ணலோடை சிறகு காத்த ஐயனார் முனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஆறாவதாக Ammanpettai Karuppasamy K Pudupatti K Ambal.
இந்த இடம் பார்த்து போ.
மாடு கவனம், மாடு கவனம், பள்ளம்.
இல்லை எல்லாரும் பாட்டிட்டாங்க. ஒரு வீடியோ எடுக்கணும்.
முதமாடு ராஜன் அவர்களுடைய மாடு.
ஏதாச்சும் ஒன்று வரட்டும், வந்தது மாற்று.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் வெண்ணலோடை சிறகு காத்த ஐயனார் முனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அமர்சிங் கச்சராயர். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. எல்லாம் தஞ்சை மாவட்டம் தான்.
இப்போ விடுங்க.
எல்லாம் டெல்டா புயலா தான் வருது. மாடு கவனம், முன்னாடி இருக்கிற பஸ் கிடக்கு ஓரங்கட்டிக்கங்க. பாரதி கலை கல்லூரி பஸ் கிடக்கு கவனம். இன்பண்ணு கலை பஸ் கிடக்கு. என்ன ஒண்ணுமே இல்லை பஸ்ஸுக்குள்ள. மலமாடு திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர். மாடு கவனம், மாடு கவனம், இடிச்சுக்கிறாம ஓட்டுங்க.
அப்படி ஸ்லோவாங்க, அப்படி ஸ்லோவாங்க, அப்படி ஸ்லோவாங்க.
மாடு கவனம், மேல ஏத்திக்க கவனம் பைக்கு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்ளா தேனியம்பலம் பாண்டியராஜன். முதமாடு தஞ்சை மாவட்டம் அமர்சிங் கச்சராயர்.
போகிறாங்கட்டா அப்படி.
திருப்பந்துருத்தி களிமேடு ஐயனார் இணைந்து ஓட்டி வருகின்ற ஜாரதி டவுசர் விஜய் ராகுல். இரண்டாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி ஓட்டுங்க மிஸ்டர் ஆகாஷ்.
ஸ்லோவாங்க, ஸ்லோவாங்க மாப்பிள்ளை, ஸ்லோவாங்க, ஸ்லோவாங்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் வெண்ணலோடை சிறகு காத்த ஐயனார். நான்காவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்ளா தேனியம்பலம் பாண்டியராஜன். ஐந்தாவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
இன்னும் விடு அப்படியே.
திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஆ ஓட்டு போவோம், ஓட்டு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை ஓட்டு. நீங்கள் ஏன் விட்டால் தான் விடலாம், அப்புறம் அங்கே விட முடியாது.
லாரி கிடக்கு கவனம், லாரி கிடக்கு சாரதிகள் கவனம். லாரி சாரதிகள் கவனம் கவனம் கவனம்.
அந்த லாரிக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க. லாரிக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க.
முதமாடு திருப்பந்துருத்தி அமர் சிங் கத்தராயர் களிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஆ ஆ ஆமாம். சரி ஓட்டு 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 மாப்பிள்ள. மாப்பிள்ளை
அம்மன்பேட்டை வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, கவனம் கவனம். சாரதியில் வரிசை வெட்டிப்போங்க. ஓட்டா அண்ணே, உடும்பு ஓட்டா.
குடும்பம் மூணாவது வந்தாப்புல. ஓடி ஓடி
எல்லாருமே இருக்க வைக்கிறா.
முடிஞ்சால் ரெண்டு மாடே விட்டுருமா மாப்பிள்ள. விட்டு விட அடுத்து இருப்போம். ஓட்டு ஓடி ஓட்டு ஓடி ஓடி கிளம்பா ஓடி ஓடிக்க மாப்பிள்ள. ஓடி ஓடி.
கமிட்டியை போட்டு ஓடி ஏறியலப்பா. என்னப்பா இது? கமிட்டி அடையாளத்தை போட்டு ஓடி ஏறியலப்பா.
டேய் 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 லட்சுமா,
கமிட்டி போட்டு அப்பா போயிருமுப்பா. மெதுவாக விடுங்க. வண்டி இல்லைன்னா விடுங்க. வண்டி வருதா? வண்டி வரலைன்னா விடுங்க.
முத மாடு திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் டவுசர் விஜி ஓட்டுற மாடு. இரண்டாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி inpu.
உன் பேட்டை போட்டுட்டு ஓடாத லட்சுமா. என்ன லட்சுமா?
மூன்றாவதாக அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர்.
மொத மாட்டுல ஓடியாந்தது இருக்கா, அப்புறம் தெரியாதா வீடியோல? ஆமா,
லாரி கிடக்கு, லாரி கிடக்கியா கவனமியா
வராத லட்சுமா எல்லாரும்.
போயிருங்க.
போய் அது மூணு விட்றீங்களா?
இரண்டாவதாக அமர்சிங் கச்சராயர் திருப்பந்துருத்தி.
மூணு விட்றீங்களா? மூணு விடுங்க. விட்றேன்னா விடுங்க.
சைட்ல போய் கார் போட்டுவியா மாடு பக்கத்துல.
விடுங்க. இந்த நாலாவது ஓடி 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 திருப்பி அடிக்கிற மாதிரி எடுத்துட்டு அடிக்கிற மாதிரி எடுத்துட்டு ஓடி ஓடி.
தேனி மாவட்டம் ஆனைமலையான் கோட்டை பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக RR Santhosh கோழி பண்ணை.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயா. 18ஆம் குடி இந்துவா தேனி மாவட்டம் லட்சுமணா திருப்பந்துருத்தி டவுசர் விஜயா. எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி கே புதுப்பட்டி கே அம்பாள்.
கொஞ்சம் சொல்லாம போவாப்புல.
ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu. இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையான்பட்டி பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக RR Santhosh கோழி பண்ணை. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் இணைந்து.
கொஞ்சம் சொல்லாம.
லட்சுமணனா இன்புவா தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? விரசு ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும், எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க, ஏறிக்கங்க சாரதிகள். கோழி பண்ணையா கருப்பு சாமியா? தேனி மாவட்டம் லட்சுமணனா 18ஆம் குடி இன்புவா? மாடு கவனம், சக்கரை கவனம், ரொம்ப கவனம். இறங்கக்கூடாது, அடைச்சிக்க கூடாது, கவனம். முதல் மாடு தேனி மாவட்டம் ஆனமலையான்பட்டி RR Santhosh கோழி பண்ணை பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. போய்கிட்டே இருங்க. பஸ் கிடக்கு, வேணு கிடக்கு, அவனை கார் போட்டுமியா. ஆனமலையான்பட்டி பொன்னையா.
4 5 4 5 எடுத்துகிட்டு வந்துடலாமா?
முதமாடு தேனி மாவட்டம்.
பக்கம் வந்துடுமா? பக்கத்தில் வந்துட்டோமா?
வண்டி கிடக்கு கவனம்.
அது
முதமாடு தேனி மாவட்டம் ஆனமலையான்பட்டி பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக சந்தோஷ் கோழி பண்ணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார். லட்சுமணனா இந்துவா டவுசரா? எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையான்பட்டி RR Santhosh கோழி பண்ணை கார்போட்டு பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக. வரசு ஓட்டிக்கங்க எவ்வளவு வேணாலும். இரண்டாவதாக அமர்சிங் கச்சராயர் திருப்பந்துருத்தி களிமேடு. தேனி மாவட்டம் ஆனமலையான்பட்டி பொன்னையா தேவர் வீரம்மாள் நினைவாக RR Santhosh கோழி பண்ணை. அன்னத்தான் கோட்டை கருப்பையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் லட்சுமணன் சூர்யா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதமாடு தேனி மாவட்டம். முதமாடு தேனி மாவட்டம் பட்டி முதமாடு தேனி மாவட்டம் ஆனைமலையான் பட்டி பொன்னையா தேவர் நினைவாக ஆர் ஆர் சந்தோஷ் கோழிப்பண்ணை கருப்பையா கொதேவர் அன்னத்தான் கோட்டை. முதமாடு தேனி மாவட்டம் ஆனைமலையான் பட்டி.
ஏய் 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 வேணாண்ணே வேணாம்.
இரண்டாவதாக திமிர் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர். மூன்றாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி. அப்படியே ஒரு கட்டிக்க.
அந்த மாட்டுக்கு பின்னாடி ஒடியாங்க ரெண்டு பேரும் எப்படி பரிசு போடுற மாட்டுக்கு நீயே வெளியால ஒடியாடுற.